Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளுக்கு இடையே நடந்த சில வேடிக்கையான சம்பவங்களை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வேட்டையாடுறதுக்காக புறப்பட்டு போன சிங்கங்களை காட்டெருமைகள் ஒத்துமையா கூட்டமா சேர்ந்து விரட்டுறதை தான் பார்க்குறோம். இந்த அணில் ரொம்ப வேக வேகமா பாதாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆனா ஸ்டாப் அப்படின்னு சொன்னதும் நிறுத்திடுமா, ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். இவரு கையில இருக்கிற பால் மறையிற மாதிரி வித்த காட்டுறாரு. இதை பார்த்து இந்த நாயோட ரியாக்ஷனை பாருங்க. காட்டுல ஒட்டக சிவிங்கி கூட்டமா சேர்ந்து ஓடுறதை தான் பாக்குறோம். ஒரு போருக்கு கிளம்புற மாதிரி எவ்வளவு வேகமா புழுதி பறக்க ஓடுது பாருங்க. பாக்குறதுக்கே அட்டகாசமா இருக்குல்ல. இவரு கையில ஒரு சீட்டு கார்டு வச்சிருக்கிறாரு. இந்த கார்டை பறந்து போற மாதிரி காட்டுறாரு. ஆனா அந்த சீட்டு அவரோட கைக்கு உள்ளதான் இருக்கு. அவரோட பூனை இதை உண்மை அப்படின்னு நம்பி அந்த கார்டு எங்க போச்சு அப்படின்னு சுத்தி சுத்தி தேடி பார்த்துக்கிட்டே இருக்கு பாருங்க. பூனையோட ரியாக்ஷனை பார்த்து அவருக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. அடுத்து நம்ம பாக்குறது ஒரு சிம்பான்சி சூப்பரா கராத்தே ட்ரைனிங் எடுத்துட்டு இவரையே வெளுத்து வாங்குது பாருங்க. நல்ல பிளாக் பெல்ட்டே வாங்கியிருக்கும் போல. பயங்கரமா சண்டை போடுது இவர் கூட. குரங்குகளுக்கு எதை சொல்லி கொடுத்தாலும் ரொம்ப ஈஸியா கத்துக்குமா, அந்த அளவுக்கு ரொம்ப புத்திசாலி அது. இங்க இந்த சிம்பான்சி எவ்வளவு ஸ்டைலா நடந்து போகுது பாருங்க. மனுஷங்க எப்படி ரெண்டு காலால நடந்து போவாங்களோ அது மாதிரி இதுவும் ரெண்டு காலாலே நடந்து போகுது. அதுக்காக கொடுத்த பழத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டா கேட்ச் பிடிச்சிருக்கு. புத்திசாலி சிம்பான்சி தான். இங்க மனிதர்களை மாதிரியே எலி ஒண்ணு பாத்ரூம்ல சோப்பு போட்டு குளிச்சிட்டு இருக்கு. எவ்வளவு அழகா சோப்பு நுரைய வச்சு தேய்ச்சி தேய்ச்சி குளிக்குது பாருங்க. ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த வீட்டுல நாய்களுக்காகவே ஒரு சின்ன வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுல இந்த ரெண்டு நாய்களும் ஜாலியா டிராவல் பண்ணிட்டு இருக்கு. படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற அந்த நாயை அந்த வீட்டுல இருக்கிற பூனை பக்கத்துல வந்து பயமுறுத்திட்டு போகுது பாருங்க. இந்த நாய் கொஞ்சம் காண்டாயிடுச்சு. ஆனா அந்த நாய் எந்திரிச்சு வரதுக்குள்ள பூனை அதுக்குள்ள எஸ்கேப் ஆகி ஓடி போயிருக்கு. வீட்டுக்குள்ளே என்ன மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஆடு இவரோட முட்டி முட்டி விளையாடிட்டு இருக்கு. நல்ல வேளையா அவரு தலையில ஹெல்மெட் போட்டிருக்கிறாரு. ஆடுகளுக்கு சில நேரங்கள்ல அந்த மாதிரி முட்டி மோதி விளையாடுறது ரொம்பவே பிடிக்குமா. அதை தான் இது ஜாலியா பண்ணிட்டு இருக்கு. இங்க ஒரு டால்பினோட டான்ஸை பாருங்க. இது ஒரு மலைப்பாம்பு. ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறதுக்கு ஷைனிங்கா நல்லா கலர்ஃபுல்லாவே இருக்குது. இந்த ஆமை ரொம்ப பாவம். இந்த வேலியை தாண்டி அந்த பக்கம் போகணும், அதுக்காக அந்த வேலி மேலேயே ஏறி தொங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஆமையோட முயற்சியை என்ன சொல்லி பாராட்டுறதுனே தெரியல. எப்படியும் அந்த பக்கம் போயே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேலி மேல ஏறி இருக்கு. கடைசி நேரத்துல ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுச்சு. இந்த நெருப்பு கோழியை வேலிக்குள்ள வச்சிருக்கிறாங்க. இவர் எப்படியோ எட்டி தாவி அந்த வேலிக்குள்ளே போயிட்டாரு. ஆனா நெருப்பு கோழி எப்பவும் தெரியாத நபர்கள் பக்கத்துல வந்தா துரத்தி துரத்தி கொத்துமா. இப்ப இவரு தான் அதுகிட்ட மாட்டிக்கிட்டாரு. பயங்கரமா கொத்த போகுது, எட்டி உதைக்க போகுது. உதைச்சதுன்னா எலும்பே முறிஞ்சு போகும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். பயந்து ஓடியே வந்துட்டாரு.
அடுத்து நம்ம பாக்குறது இது ஒரு அடிபட்ட புலி. இது ஊருக்குள்ள இருந்த இந்த புலியை பிடிச்சிட்டு மறுபடியும் காட்டுக்குள்ள கொண்டு போய் விட போறாங்க. கூண்டு திறந்து ரெடியா வச்சிருக்கிறாங்க. இந்த புலி இப்போ மறுபடியும் காட்டுக்குள்ள போக போகுது. எவ்வளவு வேகமா ஓடுது பாருங்க. இது ஒரு குட்டி யானை. யானைகள் ரொம்ப குட்டியா இருக்கும்போது ரொம்ப கியூரியாசிட்டியோட எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி விளையாடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வேடிக்கை பாக்குறதுக்கு வந்த கார் முன்னாடி வந்து நின்னு அந்த காரையே விரட்டிட்டு இருக்கு. கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கிற அந்த குரங்கு கிட்ட இவர் என்னென்னவோ மேஜிக் பண்ணிட்டு இருக்கிறாரு. பதிலுக்கு அந்த குரங்கு அவரை பயங்கரமா முறைச்சி பயமுறுத்தி இருக்கு. அடுத்தது அந்த மலைப்பாம்பு எத்தனை முட்டைகளை விழுங்கி இருக்கு பாருங்க. எல்லா முட்டைகளையும் இப்ப வெளியே தள்ளிட்டு இருக்கு. மொத்தமா ஏழு முட்டைகள் இருக்கு அதுல. இந்த யானை தண்ணி குடிக்க வந்துட்டு அந்த தண்ணிக்குள்ள ரெண்டு நீர் யானைகள் ஜோடியா இருக்கிறத பார்த்ததும் தண்ணியை தூக்கி அந்த நீர் யானைகள் மேல வீசிக்கிட்டே இருக்கு பாருங்க. நீர் யானைகள் வாயை திறந்து பயமுறுத்துது. ஆனா யானை எதுக்கும் அசரதா இல்ல. இருக்கிற தண்ணியெல்லாம் தூக்கி தூக்கி இந்த நீர் யானைகள் மேல வீசிக்கிட்டே இருக்கு. இங்க ரெண்டு பூனைகள் தெருவுல ஒரு கோப்ரா பாம்பா பார்த்ததும் அதை எப்படியெல்லாம் வம்புக்கு இழுக்குது பாருங்க. பூனைகள் பாம்பை பார்த்து பயப்படாது. அதனால எவ்வளவு வேகமா கையை வச்சு அடிக்குது பாருங்க. ரெண்டு ஒட்டக சிவிங்கிகளுக்கு இடையே சண்டை நடந்தது அப்படின்னா அது இப்படிதான் நடக்கும். அது தன்னோட கழுத்தை வச்சு இன்னொரு ஒட்டக சிவிங்கிய வேகமா ஓங்கி ஓங்கி கழுத்தாலே அடிக்குமா. வேகமா போற காரை பார்த்ததும் இந்த காண்டாமிருகமும் அந்த காரை ரொம்ப வேகமா துரத்திட்டே வருது. அடுத்ததா கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கிற அந்த சிம்பான்சி கிட்ட இவர் ஏதோ மேஜிக் காட்டுறாரு. இந்த கப்பை குலுக்குறாரு. இப்ப அந்த கப்புக்குள்ள எதுவுமே இல்லை அப்படின்னு காட்டுறாரு. இந்த சிம்பான்சிக்கு சிரிப்பை பாருங்க, விழுந்து விழுந்து சிரிக்குது. இங்க ட்ரோன் கேமரா ஒண்ணு வேகமா போய்கிட்டு இருக்கு. அந்த ட்ரோன் கேமராவை ஃபாலோ பண்ணி இந்த கங்காரு வேகமா ஓடி வந்துகிட்டே இருக்கு. அடுத்து இது ஒரு குட்டி கங்காரு, பாக்குறதுக்கு பெருசா தான் இருக்கு. தாயோட வயிற்றுல இருக்கிற பைக்குள்ள இது எப்படி நுழையுது பாருங்க. அந்த வயிற்று பைக்குள்ள இவ்வளவு பெரிய இடமா இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க தோணும். ஆனா இது எவ்வளவு அழகா அதுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கு. இப்ப நம்ம கேமரா முன்னாடி வந்து நிக்கிற ஒரு நண்டை தான் பாக்குறோம். சின்ன நண்டு தான் கேமரா முன்னாடி இருக்கிறதுனால பாக்குறதுக்கு பெருசா தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட சேட்டைகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.